ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம குவைத் நாட்டை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். குவைத் சின்ன நாடா இருந்தாலும் அதனோட வரலாறு, பண்பாடு எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த வீடியோல குவைத் நாட்டோட வரலாறு, பண்பாடு, எப்படி பணக்கார நாடானது எல்லாம் பார்க்க போறோம். வாங்க குவைத் பத்தி தெரிஞ்சிக்கலாம். குவைத் நாட்டுக்கு நிறைய வரலாறு இருக்கு. இந்த நாட்டின் வரலாறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. குவைத் அதன் நிலப்பரப்பும் அதன் மக்களும் பல்வேறு நாகரிகங்களின் வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் கண்டிருக்கின்றன. சுமார் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே அங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க. குவைத் நாட்டின் தொன்மையான வரலாற்றை ஆதரிக்கும் பல தொல்லியல் சான்றுகள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அங்கு வாழ்ந்த மக்களின் கலாச்சாரத்தை பற்றிய பல தகவல்களை வெளிப்படுத்துகின்றன. முன்னாடி தெல்முன் என்ன ஒரு பெரிய நாகரிகத்தோடு ஒரு பகுதியா குவைத் இருந்துச்சு. தெல்முன் நாகரிகம் அதன் வணிகம் மற்றும் கலாச்சாரத்துக்காக பிரபலமாக இருந்தது. குவைத் தெல்முன் நாகரிகத்தின் முக்கியமான வணிக மையமாக இருந்தது. அப்புறம் பாபிலோனியர்கள், பாரசீகர்கள், துருக்கியர்கள் எல்லாம் குவைத்தை ஆண்டாங்க. ஒவ்வொரு பேரரசும் குவைத் நாட்டின் வரலாற்றில தங்கள் தடத்தை விட்டுச்சு. பாபிலோனியர்கள் குவைத் நாட்டின் முதன்மையான கட்டிடக்கலை மற்றும் நிர்வாக முறைகளை அறிமுகப்படுத்தினார்கள். பாரசீகர்கள் குவைத் நாட்டின் வணிகத்தை மேம்படுத்தினார்கள். துருக்கியர்கள் குவைத் நாட்டின் கலாச்சாரத்தை மேலும் செழிக்க செய்தார்கள். சுமார் 400 வருஷத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீசியர்கள் குவைத்ல வியாபாரம் பண்ண வந்தாங்க. போர்ச்சுகீசியர்கள் குவைத் நாட்டின் கடலோர பகுதிகளை பயன்படுத்தி வணிகத்தை வளர்த்தார்கள். அவர்கள் குவைத் நாட்டின் வணிக வழிகளை மேம்படுத்தினார்கள். அதுக்கு அப்புறம் அல் சபா என்ற குடும்பத்தினர் குவைத்தை ஆள தொடங்கினாங்க. அல் சபா குடும்பம் குவைத் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக அமைப்புகளை மாற்றியது. அவர்கள் குவைத் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றினார்கள். அவங்க காலத்துல குவைத் ஒரு பெரிய வணிக மையமா மாறிடுச்சு. பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் குவைத் நாட்டின் வணிகத்தை மேலும் மேம்படுத்தினார்கள். அவர்கள் குவைத் நாட்டின் பாதுகாப்புக்கு உதவினார்கள். சரியா 60 வருஷத்துக்கு முன்னாடி 1961 ஆம் வருஷம் ஜூன் மாசம் 19ஆம் தேதி குவைத் பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்சது. இந்த விடுதலை குவைத் நாட்டின் வரலாற்றில முக்கியமான திருப்பமா இருந்தது. குவைத் நாடு தனது சுயாட்சியை பெற்றது. ஆனா 1990ல ஈராக் குவைத்தை சட்ட விரோதமா கைப்பற்றிடுச்சு. ஈராக் படைகள் குவைத் நாட்டின் பல பகுதிகளை கைப்பற்றினாங்க. இது குவைத் நாட்டின் மக்களுக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியது. அமெரிக்கா மற்றும் வேற நாடுகள் எல்லாம் சேர்ந்து குவைத்தை மீட்டு கொடுத்தாங்க. 1991ல அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் குவைத் நாட்டை ஈராக் படைகளிடமிருந்து மீட்டனர். இது குவைத் நாட்டின் மக்களுக்கு மீண்டும் சுதந்திரத்தை வழங்கியது.
குவைத்ல இருக்கிறவங்க அரபு மொழி பேசுறாங்க. அரபு மொழி மட்டும் இல்லாமல் ஆங்கிலமும் இங்க பேசப்படுது. இங்க மக்கள் இரு மொழிகளையும் சரளமா பேசுறாங்க. இஸ்லாம் மதத்தை பின்பற்றுறாங்க. குவைத் நாட்டில் பல அழகான மசூதிகள் இருக்கு. இங்க மக்கள் தினமும் சேர்ந்து முறை தொழுகை செய்றாங்க. அவங்க ரொம்ப பாரம்பரியத்தை மதிக்கிறவங்க. குவைத் மக்கள் தங்கள் பாரம்பரியத்தை பெருமையா கொண்டாடுறாங்க. பல கலாச்சார நிகழ்ச்சிகள் இங்க நடக்குது. விருந்தினர்கள் ரொம்ப அன்பா வரவேற்பாங்க. குவைத் மக்கள் விருந்தினர்களுக்கு சிறப்பான உணவுகள் மற்றும் பரிசுகள் கொடுக்கறாங்க. அவங்க தொன்மையான உடைகள் இன்னிக்கும் அணிஞ்சி மகிழ்வாங்க. குவைத் நாட்டின் பாரம்பரிய உடைகள் அழகா இருக்கும். ஆண்கள் நீளமான வெள்ளை உடைய அணிவாங்க. இந்த உடை குவைத் நாட்டின் அடையாளமா இருக்கும். பெண்கள் கருப்பு உடை அணிவாங்க. இந்த உடை அவர்களின் மரபை பிரதிபலிக்கு. குவைத் மக்கள் பாட்டு, நடனம், கைவினைப் பொருட்கள் எல்லாம் செய்வாங்க. இங்க கைவினைப் பொருட்கள் மிகவும் பிரபலமா இருக்கு. குவைத் நாட்டின் கலாச்சாரத்தை இந்த கைவினைப் பொருட்கள் பிரதிபலிக்கு. குவைத் சின்ன நாடாதான் இருந்தாலும் உலகத்திலேயே ரொம்ப பணக்கார நாடுகள ஒண்ணு. இதுக்கு முக்கிய காரணம் அங்க இருக்க பெட்ரோல் வளம் தான். ஏன்னா அங்க நிறைய பெட்ரோல் கிடைக்குது. குவைத் நாட்டின் பெட்ரோல் வளம் உலகின் மிகப்பெரியதா இருக்குது. அது விற்பனை பண்றதுல நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. இந்த பெட்ரோல் விற்பனை தான் குவைத் நாட்டின் பொருளாதாரத்தை பலமாக்குது. அதனால அங்க இருக்கிற மக்களுக்கு கல்வி, மருத்துவம் எல்லாமே இலவசம். குவைத் அரசு மக்களுக்கு மிகச்சிறந்த கல்வி மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்குது. அரசாங்கம் மக்கள் கிட்ட இருந்து வரி எதுவும் வாங்குறதில்லை. இதனால் மக்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்குது. இப்போ குவைத் அரசாங்கம் சுற்றுலாத்துறை, தொழில்துறை எல்லாத்துலயும் கவனம் செலுத்தி வருது. இதனால் நாட்டின் பொருளாதாரம் மேலும் வளர்ந்து வருது. குவைத் நாட்டு பணத்தோட பெயர் குவைத் தினார். குவைத் தினார் உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள பணம். அது உலகத்திலேயே ரொம்ப மதிப்பு மிக்க பணம். குவைத் தினாரின் மதிப்பு மற்ற நாட்டு பணங்களோடு ஒப்பிடும்போது மிக அதிகம். குவைத் நாட்டின் பொருளாதாரம் பலவிதமான துறைகளில் வளர்ந்து வருது. மக்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்தது. குவைத் நாட்டின் பண்பாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் பாரம்பரியங்கள் உலகம் முழுவதும் பிரபலமா இருக்கு. இதனால் சுற்றுலாத்துறையும் வளர்ந்து வருது. குவைத் நாட்டின் நவீன கட்டமைப்புகள் மற்றும் புதிய கட்டுமான திட்டங்கள் நாட்டின் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்துது. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் புதுமைகள் குவைத் நாட்டின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துது. இதனால் குவைத் நாடு உலகின் முன்னணி நாடுகள்ல ஒன்னா மாறுது.
குவைத்ல நிறைய அழகான இடங்க இருக்கு. kuwait city தான் அந்த நாட்டோட தலைநகரம். அங்க நிறைய உயரமான கட்டிடங்கள் இருக்கு. பாஹாஹில் என ஒரு பழைய கோட்டை இருக்கு. அல் கதிமா என்ன ஒரு அழகான கடற்கரை இருக்கு. குழந்தைகளுக்கா அறிவியல் மையம் இருக்கு. குவைத்ல நிறைய வகையான சாப்பாடு கிடைக்கும். அரபு ஸ்டைல், இந்தியன் ஸ்டைல் எல்லாமே இருக்கு. மீன், இறைச்சி, சிக்கன் எல்லாத்தையும் வைச்சு ருசியான சாப்பாடு செய்வாங்க. மச்பூஸ், குசி, பலாப்பெல், ஹம்மஸ், ஷவர்மா, பக்லாவா எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். குவைத் மக்களுக்கு கல்வியும் மருத்துவம் இலவசம். அங்க நிறைய நல்ல நல்ல பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இருக்கு. அதே போல நிறைய மருத்துவமனைகளும் இருக்கு. அங்க இருக்கிற டாக்டர்கள் எல்லாம் ரொம்ப திறமையானவங்க. குவைத்ல அரசர் தான் தலைவர். அரசருக்கு அடுத்த படியா பிரதமர் இருப்பாரு. அரசாங்கத்தை நடத்துறதுல பிரதமருக்கு முக்கிய பங்கு இருக்கு. குவைத்ல மக்கள் தங்களுக்கு பிடிச்ச நபர் வாக்களிச்சு தேர்ந்தெடுக்கலாம். குவைத்ல ரம்ஜான், ஈத் மாதிரி இஸ்லாமிய பண்டிகைகள் கொண்டாடுவாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி குவைத் தேசிய தினம். அன்னிக்கு பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்சதை கொண்டாடுவாங்க. பிப்ரவரி 18 அன்னிக்கு ஈரா ஆக்கிரமிப்புல இருந்து விடுதலை அடைஞ்சத நினைவுபடுத்தி கொண்டாடுவாங்க. குவைல நிறைய நாட்டு மக்கள் இருக்காங்க. குவைத் குடிமக்கள் தவிர இந்தியா, பாகிஸ்தான் மாதிரி நாடு சேர்ந்த மக்களும் அங்க வாழ்றாங்க. அவங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழ்றாங்க. குவைத் மக்கள் தங்கள் நாட்டை பத்தி ரொம்ப பெருமைப்படுறாங்க.